அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். ஜூன் 22ஆம் தேதியான இன்று ஒரு மிகச்சிறந்த நாள். என்னன்னா, இளைய தளபதி விஜய் அவர்கள் பிறந்த தினம் ஜூன் 22. அவர் 1974ஆம் ஆண்டு சென்னையில் எழும்பூர் அப்படிங்கிற எக்மோரில் பிறந்தார். அரசு மருத்துவமனையில் பிறந்தார். அதனால் ஒவ்வொரு ஜூன் 22ஆம் தேதி அன்று எழும்பூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் பிறக்கிற குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை பரிசாக வழங்குகின்ற பழக்கத்தை வழக்கத்தை இளைய தளபதி அவர்கள் அன்று முதல் இன்று வரை கடைபிடிச்சிட்டு வராரு. தன்னுடைய திரை வாழ்க்கையை, திரைப்பயணத்தை 10ஆம் வயதில், அதாவது 1984ஆம் ஆண்டில் வெற்றி அப்படிங்கிற திரைப்படத்தில் துவங்கினார். 1998இல் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற திரைப்படத்தின் வாயிலாக கதாநாயகனாக அறிமுகமானார். தன்னுடைய தந்தையான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவருடைய இயக்கத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகி தொடர்ந்து ஒரு 10 படங்கள் சுமாராக தான் போச்சு. அதாவது மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கல. இருந்தாலும் மனம் தளராமல் போராடி பூவே உனக்காக அப்படிங்கிற திரைப்படம், இயக்குனர் விக்ரமன் அவர்கள் இயக்கிய திரைப்படம். அந்த திரைப்படத்திலிருந்து பலதரப்பட்ட ரசிகர்களின் வரவேற்பை பெற்றார். இவர் நடித்த திரைப்படமானது 5 கண்டங்களில் 80க்கும் மேற்பட்ட நாடுகளில் வெளியாகுது. உலகெங்கிலும் உள்ள தமிழக மக்களால் விரும்பி பார்க்க கூடிய ஒரு சிறந்த நடிகராக இளைய தளபதி விஜய் அவர்கள் இருக்கிறார். திருப்புமுனையாக, அதாவது புகழின் உச்சத்தில் இருக்கும் பொழுது திரை பயணத்தை நிறுத்தி ஜனநாயகன் அப்படிங்கிற திரைப்படத்தில் முடிச்சுக்கிட்டு அரசியல் பயணத்தை தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியை துவங்கி மிக சிறப்பாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறார். இப்போ இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிப்பதற்காக நான் எழுதிய பிறந்தநாள் வாழ்த்து கவிதை உங்கள் பார்வைக்கு. இளைய தளபதி வெற்றிக்கு அதிபதி, அன்பின் முகவரி தமிழக விடிவெளி, பொறுமையின் சிகரமே சமூக சேவையின் அகரமே, சமூக சேவகனே இளைஞர்களின் கதாநாயகனே, ஏழையின் புதல்வனே எதிரிக்கும் நல்லவனே, அழகிய தமிழ் மகனே அனைவருக்கும் பிடித்த நல்லவனே, சிறுசுக்கும் பெருசுக்கும் உன்னை பிடிக்குதையா, உன்னை காணவே கடல் போல் கூட்டம் கூடுதையா. இளைய தளபதி வெற்றிக்கு அதிபதி, அன்பின் முகவரி தமிழக விடிவெளி, ஜன நாயகனே ஜனங்களில் ஒருவனே, சமத்துவ தலைவனே சரித்திரம் போற்ற சாதிக்க பிறந்தவனே, நம்பர் 1 நடிகனே நாளைய முதல்வனே. இளைய தளபதி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.